உம்முடைய வழியில நீர் வாழ வைத்து கொண்டு வருகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய வருகை வரைக்கும் நாங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் வாழ்ந்து உம்முடைய ராஜ்யம் சேர நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற கிருபையை இந்த ரட்சிக்கப்படாத ஒரு மக்களும் எங்களை அழைத்தது போல இந்த கடைசி நாட்களில் அவர்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கும்படியாக நீர்தான் அவர்களை உருவாக்கினவர் என்பதை, உண்டாக்கினவர் என்பதை அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த கடைசி காலத்தில் அறிந்து கொள்ள கிருபை செய்வீராக. இப்படி வீணான தெய்வங்களை தேவர்களை வணங்கி அவர்கள் வெட்கப்பட்டு போகிற காலங்கள் வரும். அவர்கள் கும்பிடுகிற அந்த தேவர்களை அந்த ஒன்றான மெய்த்தேவன் ஒரு நாள் தண்டிக்கிற தேவனாக இருக்கிறார், நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். அநீதி செய்கிற இந்த உலகத்தில் அநீதி செய்கிற தெய்வங்களையும் அநீதி செய்கிற மக்களையும் அநீதி செய்கிற பிசாசின் கிரிகைகளையும் அவர் தண்டிக்கிற தேவனாக ஒரு நாள் வெளிப்படுவார். அப்பொழுது நீங்கள் வெட்கப்பட்டு விடக்கூடாது. இந்த காலத்தில் அந்த ஒன்றான மெய்த்தேவனையும் அவர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை பெற்று அவருக்கு பிரியமாக வாழ்ந்து இந்த கவலை இல்லாத, கண்ணீர் இல்லாத, துக்கம் இல்லாத, மரணமே இல்லாத, ராக்காலம் இல்லாத அவருடைய ராஜ்யத்தில நித்திய நித்தியமாக வாழுகிற வாழ்வை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஒவ்வொருவரோடும் இடைப்படுவாராக. உணர்வுள்ள இருதயத்தை கொடுப்பாராக. அந்த மெய்யான இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இடத்தில பாவ மன்னிப்பு பெற்றுக் கொள்ள கிருபை செய்வீராக. ஒன்றுக்கும் கவலைப்படாமல் விண்ணப்பங்களை வேண்டுதல்களை தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தை பரலோகத்துக்கு தூபம் போல தெரிவிக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், ஒவ்வொருவரையும் இழுத்துக் கொள்ளும், யாரும் விட்டு விடப்படக்கூடாது. ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, உன்னுடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானங்களும் உமக்கு பிரியமாக இருக்க கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அவர்கள் இந்த வார்த்தைகள் அவருடைய இருதயத்தில ஒரு உணர்வை கொடுத்து அந்த இருதயத்தில அந்த வார்த்தைகள் தங்கும்படியாக நீர் கிருபை செய்வீராக. அவர்களுடைய இருதயத்தை நிறைவினால அந்த வார்த்தைகள் அவர்கள் எழும்பும் போது நடக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் பேசுவதாக. உம்முடைய துதி கன மகிமை ஒன்றான மெய்த்தவனாகி உமக்கே செலுத்தி ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் என்னுடைய இருதயத்தின் ஆழத்தில் இருந்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். எங்களை எப்பொழுது நேசிக்கிறேங்க நல்ல பிதாவே, ஆமென். நாங்கள் ஏசாயா 44ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை பார்க்கும் பொழுது, ஏசாயா 44:24, உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவனுமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். அவர்களுடைய ஒன்றான மெய்த்தேவன் தான் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மக்களையும், இன்றைக்கு மரித்து போனவர்களாக இருந்தாலும் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவர்களாக இருந்தாலும் அவர்தான் இரட்சகர், மீட்பராக இருக்கிறார். கர்ப்பத்தில் ஒரு தாயின் வயிற்றில கரு கட்டும் பொழுதே தேவனுடைய சித்தம் இல்லாமல் கரு கட்டப்படவில்லை. பாருங்கள், இன்றைக்கு அதை அவர்கள் சிசு கொலைகள் மூலமாக மனித சித்தத்தின்படி அவர்கள் அதை அழித்து விடுகிறார்கள். ஆனால் தேவன் எங்களை கற்பத்தில் உருவாக்கினவர். ஒரு கற்பம் வரும் பொழுது அது உயிர் பெறுகிறது. பாருங்கள், இப்படியாக அந்த கற்பத்தில இருந்து பிறங்கு வரைக்கும் அது உயிர் உள்ள பிள்ளையாக அது வளருகிறது. இப்படியான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய், பாருங்கள், ஒன்றான மெய்த்தேவன் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். இந்த பூமியை உருவாக்கின தேவன் தான் எங்களுடைய தேவன். அவர் முந்தினவராக இருந்தவர் தான் இன்றைக்கு பிந்தினவராகவும் இருக்கிறார். அடுத்த ஏசாயா 44ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலேயும் பார்க்கும் பொழுது, நான் முந்தினவரும் நான் பிந்தினவருமாய் இருந்தேன், ஆனாலும் என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய மீட்பரும் சொல்லுகிறதாவது. பாருங்கள், எப்படியாக அவர் ஒருவர் தான் முந்தினவர். இந்த உலகத்தை படைக்கும் பொழுது, சூரியன் சந்திரர்களை உருவாக்கும் பொழுது அவர் இருந்தவராக இருக்கிறார். இப்படியாக இந்த உலகத்தை புதிய வானம் புதிய பூமியாக உருவாக்கும் பொழுதும் அவர் தான் பிந்தினவராக இருக்கிறார். ஆரம்பமும் முடிவுமாக இருக்கிறார். தொடக்கமும் முடிவும் அநாதி தேவனாக இருக்கிறார். இப்படியாக இறுதியாக புதிய வானம் புதிய பூமியில எங்களை பரலோகத்தில சேர்க்கிற தேவனாகவும் அவர்தான் இருக்கிறார். இப்படியான இந்த மெய்யான தேவனை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், அவர் சொல்லுகிறார் ஏசாயா 44ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலேயும், நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள், அக்காலம் முதற்கொண்டு நான் அதை உனக்கு விளங்க பண்ணினதும் முன் அறிவித்ததும் இல்லையோ? இதற்கு நீங்களே என் சாட்சிகள். என்னை தவிர தேவன் உண்டோ? வேறொருவரும் இல்லையே. ஒருவனையும் அறியேன். பாருங்கள், இப்படியாக அந்த ஒன்றான மெய்த்தேவனை தவிர வேறு தேவன் இல்லை. அதுதான் உண்மையான சத்தியமாக இருக்கிறது. வேதாகமம் சத்தியமாக இருக்கிறது. நீங்கள் பார்க்கும் பொழுது யோவான் 8:32 சொல்லுகிறது, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம்தான் உங்களை விடுதலையாக்கும். இந்த சத்தியத்தை தெரியாவிட்டால் பாருங்கள், இன்றைக்கு சத்தியத்தை அறியாமல் சங்காரமாகிறார்கள் மக்கள். தவறான மதங்களுக்கு கூடாக, தவறான வாழ்வு கூடாக சத்தியத்தை அறிந்தும் பாருங்கள், அவர்களுடைய கண்கள் ஒரு குருட்டாக்கப்பட்ட நிலையில உணர்வில்லாத இருதயம் உள்ளவர்களாக மனிதர்களை நம்புகிறார்கள். நம்பி அவர்கள் சங்காரப்படுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 9வது வசனம் சொல்கிறது, விக்கிரகங்களை உருவாக்குற யாவரும் வீணர், வீணான தெய்வங்களை உருவாக்குகிறார்கள். பாருங்கள், பணத்துக்காக, பொருளுக்காக. இப்படியாக இந்த உலகத்தில் இன்றைக்கு பணம், பொருள், சாப்பாடு இதுகளைத்தான் அவர்கள் ஓடி ஓடி உழைக்கிறார்கள். எங்களுடைய தேவன் சொல்லுகிறார், பரலோக ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், எல்லாம் கொடுக்கப்படும். உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இப்படியாக விக்கிரகங்களை உருவாக்கி அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள், இதை உருவாக்குகிறவர்கள். ஆனால் நீங்கள் அப்படியான தெய்வங்களை வாங்கி வீணான தெய்வங்கள், வீணான காரியங்கள் என்று சொல்லி அந்த ஒன்றான மெய்த்தேவன் எச்சரிக்கிறார். இச்சிக்கப்பட்டவைகள் ஒன்றுக்கு உதவாத ஒரு இச்சையை காண்பித்து ஒரு அழகாக ஒரு மினுக்கமாக அவற்றை செய்து அவர்களுக்கு பயப்படாமலும் திகையாமலும் இருங்கள், அவைகளால் ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் காணாமலும் ஒன்று அறியாமலும் இருக்கிறது என்று தங்களுக்கு வெட்கமுண்டாக அவர்களுக்கு தாங்களே தாங்கள் சாட்சிகளாக இருக்கிறார்கள். விக்கிறதுக்கு கண்ணை உருவாக்குவார்கள். அந்த கண் செத்த கண்ணாக, உயிரற்ற ஒரு பொருளாகத்தான் அந்த விக்கிரகங்கள் இல்லாம இருக்கிறது. அதற்கு பின்பக்கத்துல ஒரு ஆவிகள், துரைத்தன ஆவிகள், இந்த சூனிய தகடுகள் வைக்கப்பட்டு மக்கள் ஒரு கருப்பு உருவங்களாக பாருங்கள். அது கருப்பு உருவமே ஒரு பிசாசு, இருளான வாழ்வு என்பதை குறிக்கிறது. இருள் பிசாசை குறிக்கிறது. இந்த உலகம் ஒரு இருளாக இருந்தது. தேவன் இந்த வெளிச்சத்தை உருவாக்கினார், ஒரு ஒளியை கொடுத்தார் இந்த இருளான உலகத்திற்கு. இப்படியாக ஒளியாக கொடுத்த தேவனை, அந்த மெய்த்தேவனைத்தான் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். விக்கிரகங்களால விக்கிரகங்கள் ஒரு வீணான தேவர்கள், வீணான தெய்வங்கள், பணம் பொருளுக்காக அதை வியாபாரமாக்கி இன்றைக்கு பெரிய பெரிய ஒரு தொழிலாக அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல சொல்லப்படுகிறது, ஒன்றுக்கும் உதவாத தெய்வத்தை உருவாக்கி விக்கிரகத்தை வார்ப்பிக்கிறவன் எப்படிப்பட்டவன்? இதோ அவனுடைய கூட்டாளிகள் எல்லாம் வெட்கமடைவார்கள். இந்த விக்கிரகத்தை உருவாக்குறவர்கள், வியாபாரம் செய்கிறவர்கள் எல்லாரும் ஒரு நாள் அந்த வெட்கப்பட்டு போவார்கள் சொல்லப்படுகிற, வெட்கப்படுவார்கள். தொழிலாளிகள் நர ஜீவன்கள் தானே, அவர்கள் எல்லாரும் கூடி வந்து நிற்கட்டும், அவர்கள் வெகுமாய் திகைத்து வெட்கப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. வெட்கப்பட்டு போவார்கள் என்று வேதாகமத்தில சொல்லப்படுகிறது. திகைத்து வெட்கப்படுவார்கள். இப்படியான தேவன் தான் மெய்யானது. ஆதலால தான் இன்றைக்கு பாருங்கள், அந்த மெய்த்தேவனை இன்றைக்கு 2026 ஆண்டுகளாக இயேசு நம்முடைய குமாரனாக இந்த உலகத்துக்கு அனுப்பி மெய்த்தேவனை ரிப்ரசன்ட் பண்ணுகிறவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மூன்று நிலைகளில தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், ஆவியாக இருக்கிறார். இந்த உலகத்தில மனுஷனாக இயேசுவாக வெளிப்பட்டார். அவர்தான் தேவனுக்குரிய அத்தனை வல்லமைகளும் இயேசுவிடத்திலே இருக்கிறது. பாருங்கள், இந்த உலகத்தை உருவாக்கும் பொழுதே தேவன் இயேசுவும் செல்ல பிள்ளையாக இந்த உலகத்தை வட்டடிக்கையில், இந்த உலகத்தை உருவாக்கையில் ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்தார்கள். பாருங்கள், இப்படியாக மூன்று நிலைகளிலே தேவன் இருக்கிறார். ஒன்று பரலோகத்திலே அவர் ஆவியாய் இருக்கிறார். இந்த உலகத்தில வரும் பொழுது அவர் இயேசு என்ற நாமத்தில வந்தார். மீண்டுமாக இயேசு கிறிஸ்துவாக அவர் மீண்டும் வரப்போகிறார். இன்றைக்கு இயேசுவை நாங்கள் ரிப்ரசன்ட் பண்ணுகிறதற்காக அவர் எங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவராக எங்களுக்குள்ள வாசம் செய்கிறார். எங்களுடைய ஆவி தேவனுடைய ஆவியோடு இணைந்து நாங்கள் அவரை உணர்ந்து கொள்ளுகிறோம். பாருங்கள், அவர் உணர்வுள்ள இருதயத்தை அவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். அவரை நாங்கள் தொழுது கொள்ளும் பொழுதெல்லாம் அவர் எங்களுக்கு சமீபத்தில் எங்களுக்குள்ளேயே வாசம் செய்கிறார். பாருங்கள், இந்த விக்கிரகங்கள் ஒன்றால மெய்த்தவன் தான் இந்த உலகத்தை படைத்த தேவன். எரேமியா 10ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில இன்றைக்கு மனிதனால் உருவாக்கப்பட்ட தெய்வங்களுக்கு என்ன நடக்க போகுது என்பதை உங்களுக்கு சொல்லும்படியாக, இன்றைக்கு மதத்தில் இருக்கிறவர்கள் விக்கிர ஆராதனை செய்வர்கள் சொல்லும்படியாக தேவன் அந்த எரேமியா 10ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில சொல்லுகிறார், வானத்தையும் பூமியையும் உண்டாக்காத தெய்வங்கள், பூமியிலும் இந்த வானத்தின் கீழும் இராதபடிக்கு அழிந்து போகும் என்பதை அவர்களுக்கு சொல்லுங்கள். இந்த விக்கிர ஆராதனை செய்பவர்கள் மதங்களில மதங்கள் என்ற பெயரில வாழுகிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் எல்லாம் உங்களுடைய தெய்வங்கள் எல்லாம் அழிந்து போகும். உங்களுடைய தெய்வங்களின் தேவர்களை அவர் தண்டிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் ஒரு நாள் நீதி செய்வார். இந்த தவறு செய்கிற இந்த பூமியில மதங்கள் செய்கிற தவறுகளுக்கு அவர்களுடைய தேவர்கள், அவர்களுடைய ஆவிகளுக்கு, இப்படி அவர்கள் பின்புறத்தில் இயங்குகிற ஆவிகள் எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் தண்டனை இருக்கிறது. கோபாக்கினை நாளாக இப்படியாக அவர்களை தொடர்ந்து விசுவாசிக்கிறவர்களுக்கு, அந்த மத அந்த தெய்வங்களை வணங்குகிறவர்களுக்கு தண்டனை இருக்கிறது. பாருங்கள், அதற்காகத்தான் நீங்கள் மனம் திரும்பி விடும் பொழுது இயேசுவிடத்துல இயேசுவை ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஒன்றான மெய்த்தேவனை நீங்கள் தொழுது கொள்ளும் பொழுது அவர் எங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவரை தந்து அவர் எங்களுக்குள்ள வாசம் செய்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்து நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்துணர்த்துவார். பாவம் கூடாது, பாவம் செய்யக்கூடாது என்று நாங்கள் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய குரலுக்கு சத்தத்துக்கு நாங்கள் செவி கொடுக்கும் பொழுது அவருக்கு பிரியமாக நடக்கும் பொழுது அவர் எங்களை பரலோகத்தில சேர்க்கிற தெய்வமாக இருக்கிறார். யோவான் 14:6 சொல்லுகிறது, இயேசு சொன்னார், இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது இயேசுதான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். பாருங்கள், மனிதர்கள் மதங்களை கட்டுக்கதை, சில கட்டுக்கதைகள் மூலமாக அவர்கள் அதை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த உலகத்தின் ஞானிகள் இன்றைக்கு பாருங்கள், பல படித்திருப்பார்கள், டாக்டர்ஸாக இன்ஜினியர்ஸாக இருப்பார்கள். இன்றைக்கு அவர்கள் பைத்தியமாக மதங்களுக்கு பின்னால ஒரு பெருமையோடு வாழுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த மதங்களில அவர்கள் ஒரு பதவியில, அந்த மதங்களில ஒருவராக இணைந்து செயற்படுவதை பார்க்கக்கூடிய இவர்கள் எல்லாரும் ஒரு நாள் வெட்கப்படுவார்கள் என்று வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலேயும், நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி குறி சொல்லுகிறவர்களை நீர்மூடராக்கி ஞானிகளை வெட்கப்படுத்தி, உலக ஞானிகளை வெட்கப்படுத்தி அவர்கள் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர். இன்றைக்கு இந்த பாடசாலைகளில் எல்லாம் படிக்கிறார்கள், இவர்கள் எல்லாம் உலகத்தின் ஞானிகளாக இருக்கிறார்கள். பாருங்கள், படிக்காத படிக்க பைபிளை படித்த ஒவ்வொருவரையும் இன்றைக்கு உலகம் சொல்லும் அவர்களை பைத்தியக்காரர் என்று. ஆனால் அவர்களை தான் தேவன் வேதாகமத்தின் மூலமாக இந்த உலகத்தின் ஞானத்திலும் பார்க்க மேலான மெய் ஞானத்தை கொடுத்து அவர் அவருடைய ராஜ்யத்தில வாழுகிற வாழ்வை அவர் கொடுக்கிறது தேவனாக இருக்கிறார். பாருங்கள், தவறானவைகளை எல்லாம் விட்டு வாழுகிற வாழ்வுதான் இயேசுவோட கூட வாழுகிற வாழ்வு. பாருங்கள், ஊழியம் செய்கிறவர்கள் அவருடைய வார்த்தைகளை நிலைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலேயும், நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனைகளை நிறைவேற்றி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லுவேன். இப்படியாக அவர் எங்களை கட்டுகிற தேவனாக, எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக, வெட்கப்பட அவர் ஒரு பொழுதும் விடாத தேவனாக அவர் இருக்கிறார். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலே, நான் ஆழத்தை நோக்கி வற்றி போவென்றும் உன் நதிகளை வெட்டாந்தரையாக்குவேன் என்றும் சொல்லுகிறார். நதியை உருவாக்கின தேவன், மழையை வர்ஷிக்கப்படுகிற தேவன். பாருங்கள், அவர் ஒரு நாள் நதிகளை வற்றி போக பண்ணுவார். ஏற்ற நேரத்தில் வெட்டாந்தரைகளை, நதிகளை வெட்டாந்தரையாக்குவேன், இப்படியாக குளங்களை வற்றி போக பண்ணுகிறவர். பாருங்கள், தேவனுக்கு கீழ்ப்படியாத படியாக வாழும் பொழுது இப்படியான காரியங்களை அவர் செய்வார். இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவன். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, கோரோசை குறித்து அவன் என் மீட்பன், அவன் எருசலேமை நோக்கி கட்டப்படுகின்ற தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திவாரப்படுகின்ற சொல்லி எனக்கு பிரியமானது எல்லாம் நிறைவேற்றுவேன். நாங்கள் தேவனுக்கு பிரியமாக செய்ய வேண்டும். எங்களை உருவாக்கின தேவனுக்கு எங்களுடைய கைகளை கண்களை ஒவ்வொன்றையும் உருவாக்கின தேவனுக்கு தான் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே, நான் மண்ணோடுகளை கொத்த ஓடாயிருந்து தன்னை உருவாக்கினவரோட வழக்காடுகிறவனுக்கு ஐயோ, களிமண் தன்னை உருவாக்குகிறவரை நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்ல தகுமோ? உன் கிருகியானது அவருக்கு கைகள் இல்லை என்று சொல்லலாமோ? எங்களுடைய தேவன், எங்களை உருவாக்குற தேவன், அவருக்கு கண் இருக்கிற எங்களைப் போல அவர் உயிருள்ள தேவனாக இருக்கிறார். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலேயும், தகப்பனை நோக்கி ஏன் என்னை நீ ஜெனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ.
பாருங்கள், உங்களை தாய் தகப்பனை கனம் பண்ண வேண்டும். நீங்கள் தாய் தகப்பனை நீ ஏன் பெற்றாய்? இன்றைக்கு மதங்களில வேதாகமம் அறியாத மக்கள் இப்படித்தான் பேசிக் கொள்கிறார்கள். ஏன் என்னை பெற்றாய், ஏன் என்னை ஜெனிப்பித்தாய் என்று நம்ம தாய் தகப்பனை கேட்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தேவன் சொல்லுகிறார், உங்களுடைய தாய் தகப்பனை கனம் பண்ணுவாயாக. நீங்கள் கனம் பண்ணாவிட்டால் உங்களுடைய ஆயுசின் காலம் குறுகி போகும் என்று வேதாகமம் எச்சரிக்கிறது. ஏசாயா 45ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில, இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவரை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரிகைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். நாங்கள் தேவனிடத்தில் கேட்க வேண்டும், கட்டளையிட வேண்டும். அவர் எங்களுடைய வழிகளை செவ்வைப்படுத்தி அவருக்கு பிரியமாக வாழும் பொழுது அவருடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் உங்களுடைய நினைவுகள் அல்ல, என்னுடைய வழிகள் உங்கள் வழிகள் அல்ல. வானத்திலிருந்து பூமி எவ்வளவு உயர்ந்ததோ அவர் எங்களுக்கும் அப்படியான ஒரு உயர்ந்த வழிகளை, உயர்ந்த நினைவுகள் அவர் தருகிற தேவனாக இருக்கிறார். பூமியை உண்டாக்கின தேவன், மனுஷனை சிருஷ்டித்த தேவன், இப்படியாக எங்களை வழி நடத்துகிற தேவன் தான் எங்களுடைய தேவனாக இருக்கிறார். நாங்கள் ஏசாயா 45ஆம் அதிகாரம் 45ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலும், இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் மெய்யாகவே உம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறீர். பாருங்கள், அவர் மறைத்து கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிறார். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்தில பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியை நாங்கள் பெற்ற பின்பு அவரில் ஒரு தாகம் இருக்கும் எங்களுக்கு. பரிசுத்த ஆவி பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டு நாங்கள் பரலோக வாழ்வுக்காக எங்களுக்கு ஜீவ புத்தகத்தில பேர் எழுதப்பட்ட ஆட்களாக நாங்களாக இன்றைக்கு அபிஷேகத்தை பெற்ற ஒவ்வொருவரும் இருக்கிறோம். எங்களுடைய நாங்கள் தேவனுக்காக செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும், தேவனுடைய வழியில நடக்கிற காரியங்களையும் அவர் அங்கு எழுதுகிறார். அதுல தான் அந்த புத்தகத்தில் எழுதி இருக்கிறபடி எவ்வளவு தூரம் நாங்கள் நன்மை செய்திருக்கிறோம், எவ்வளவு தூரம் தீமை செய்திருக்கிறோம் என்று அவர் எங்களை எல்லாம் நிறுத்து பார்க்கிற தேவனாக இருக்கிறார். தேவனுக்கு பிரியமாக நடந்து அவர் இயேசுவை ரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அவர் அந்த பரலோகத்தில அவர் ஆரம்பத்தில நாங்கள் அவரை எங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆனால் நாங்கள் அவரை உணராதவர்கள் போல இருப்போம். அவர் ஒரு முறை உங்களுக்கு அபிஷேகத்தை ஊட்டிவிட்டால் அவரை நீங்கள் அதிகமாக ஜெபிக்கும் பொழுது, துதிக்கும் பொழுது அப்படியே உணர முடியும். அவர் எவ்வளவு ஒரு சமாதானத்தை தருவார், கனிகளை தருவார், வரங்களை தருவார். சில நாட்களில நாங்கள் அவரை உணராதவர் போல இருந்திருக்கிறோம். ஆனால் வேதாகமத்தின்படி அவர் சகல நாட்களிலும் அவர் எங்களோடு கூட இருக்கிற தேவன் என்பதை அந்த வசனத்தின்படி நாங்கள் நினைவு கூர்ந்து சில தவறுகள் செய்யும் பொழுது கூட அவர் எங்களோடு கூட இருந்திருக்கிறார். ஆனால் தவறுகளுக்கு நாங்கள் மன்னிப்பை கேட்டு அவரிடத்துல மீண்டுமாக இணைந்து விட வேண்டும். இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவனாக இருக்கிறார். நாங்கள் ஏசாயா 45ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலேயும் விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிற அனைவரும் வெட்கப்பட்டு இலட்சி அடைந்து ஏகமாய் கலங்கி போவார்கள். ஒரு நாளில அந்த தேவன் வரும் பொழுது இப்படியாக நரகத்தில தள்ளப்படும் நாளில இந்த உலகத்தில அவர் ஒரு இயேசு வந்து ஒரு 1000 வருட ஆட்சி அமைக்கும் பொழுது இப்படியான காரியங்கள் எல்லாம் பிசாசு 1000 வருடம் கட்டப்படுகிற நாட்களில பாருங்கள், இப்படியாக பிசாசு அந்த விக்கிரகங்களை வணங்குகிற அனைவரும் வெட்கப்பட்டு இலச்சை அடைவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிக்கப்படுவான். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். பாருங்கள், இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவன். அவர் சொல்லுகிறார், நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. பாருங்கள், இப்படியாக மனுஷனை மண்ணில இருந்து ஜீவ சுவாசத்தை ஊதி எங்களை உருவாக்கின தேவன் தான் எங்களுடைய தேவன். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது. நாங்கள் பார்க்கும் பொழுது யோபு 31ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலேயும் தாயின் கர்ப்பத்தில் என்னை உண்டு பண்ணினவர் அவனையும் உண்டு பண்ணினார் அல்லவோ. ஒரே விதமான கர்ப்பத்தில் எங்களை உருவாக்கினார் அல்லவோ. பாருங்கள், நல்லவர்களையும் தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கினார், தீயோரையும் அந்த தீமை செய்கிறவர்களை தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கினார். ஆனால் அவர்கள் ஒரு கெட்ட மரங்களாக, பிசாசின் வழியில கெட்ட மரங்களாக அவர்கள் வாழுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் மனம் திரும்பி அந்த மெய்யான தெய்வத்தில் வருகிறது தான் அவர் விரும்புகிறவராக இருக்கிறார். சங்கீதம் 94ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலேயும் நாங்கள் பார்க்கும் பொழுது, காதை உண்டாக்கினவர் கேளாரோ, கண்ணை உருவாக்கினவர் காணாரோ. பாருங்கள், இப்படியாக அவரிடத்தில் நாங்கள் உணர்வுள்ள இருதயத்தை ஜெபத்தில கேட்டுக்கொள்ள வேண்டும். உணர்வுள்ள இருதயத்தை தாரும்.
இப்படியாக நாங்கள் அவரிடத்தில் கேட்க வேண்டும். பாருங்கள், சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 130வது வசனத்திலே, உம்முடைய வசனத்தின் பிரசித்தா வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவனாக இருக்கிறார். நாங்கள் அவரிடத்தில் கேட்க வேண்டிய உணர்வுள்ளவனாக்கும், உமக்கு பிரியமாக நடக்க என்னை வழி நடத்தும் என்று கேட்கும் பொழுது அவர் எங்களுக்கு வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நான் ஒரு சிறிய பாடலை பாடி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அவர் எங்களுக்கு வல்லமையை தருகிற தேவனாக இருக்கிறார். வல்லமையை தருகிற தேவன் தான் எங்களுடைய தேவன். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தில். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தில். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில். There is power, power, wonder working power in the blood of the Lamb. There is power, power, wonder working power in the precious blood of the Lamb. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. ஆவியானவரே, இந்த நேரத்திலே உம்முடைய பொழிந்திடும் வல்லமையை, அந்த உன்னதத்திலே அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை, ஆவியின் வல்லமையை, அக்கினியின் வல்லமையை ஊற்றும்படியாக ஜெபிக்கிறேன். நன்றியோடு இதயத்தின் ஆழத்தில் இருந்த அந்த வல்லமையை இந்த நேரத்தில யார் யார் உண்மையோடும் ஆவியோடும் உம்மிடத்தில் உணர்வுள்ள இருதயத்தோடு கேட்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய வல்லமையை ஊற்றுகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி, நன்றி ஆவியானவரே, நன்றியோடு துதிக்கிறோம். நன்றியுள்ள இருதயத்தோடு உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களுக்கு உம்முடைய வல்லமையை எப்பொழுதும் ஊற்றுகிற தேவனாக இருக்கிறீர். உண்மையோடும் ஆவியோடும் உம்மை கூப்பிடுகிற யாவருக்கும் உம்முடைய வல்லமையை ஊற்றி எங்களை மகிழ செய்கிற தேவனாக இருக்கிறீர். நற்கிரிகள் செய்ய எங்களை தயார்படுத்துகிறீர். ஆவியானவரே, ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவர் மேலும் இந்த கடைசி கால அந்த பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, அந்த வல்லமையை கொண்டு ஒவ்வொருவரையும் உம்முடைய ராஜ்யத்துக்கு இழுத்து இழுத்துக் கொள்வீராக. துதிகன மகிமை ஒன்றான மித்தவராய் உமக்கை செலுத்தி ஆண்டவரின் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். எங்களை எப்பொழுது நேசிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.